என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 11வது அதிகாரத்தில் முதல் வசனத்தில், கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம். நீங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கலாம், உங்கள் தராசு எப்படிப்பட்டதாக இருக்குன்றதை நிதானித்து பாருங்கள். கள்ளத்தராசா காணப்படுதா? கலப்படத்தை கலந்து விற்கிறீங்களா? அல்லது பொய்யும் புரட்டியும் சொல்லி பல காரியங்களை மற்றவர்களை ஏமாற்றி விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆர்டர் பிடிக்கணும், அந்த ஆர்டர் பிடிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத காரியங்களெல்லாம் சொல்லி தவறான பல வாக்குறுதிகளை கொடுத்து உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டே இருக்கிறீங்களா? இதெல்லாம் கள்ளத்தராசு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அல்லது உங்கள் வேலை ஸ்தலத்தில் வேலை செய்கிற உங்கள் தொழிலாளிகளுக்கு சரியான சம்பளத்தை கொடுக்காம இதில் பிடித்தோம் அதில் பிடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் அவங்கள நசுக்கி கொண்டிருந்தீங்கன்னா அதுவும் கள்ளத்தராசுன்னு தான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது வெறுமனே ஒரு மளிகை கடை வைத்து அந்த இடத்துல எடை போட்டு தரவங்களுக்கு மாத்திரம்தான் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறான்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் நேர்மையற்ற முறையில் இருக்கும் என்று சொன்னால் அது கள்ளத்தராசு தான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் தொழிலாளியாக இருக்கலாம் அல்லது முதலாளியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் வேலையில் அந்த நேர்மை இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அது கள்ளத்தராசு, அது கர்த்தருக்கு பிரியமற்றது. சுமித்திரையான நிறைக்கல்லோ கர்த்தருக்கு பிரியம். அதாவது நேர்மையாக உண்மையும் உத்தமமாக நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியம்தான் கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பில்லில் சில பேர் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க, 200 2000 மாற்றுவாங்க. இப்படி மாற்றி ஒரு வருமானத்தை அப்படி எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் கள்ளத்தராசு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உடைய கரங்கள் தூய்மையானதாக இருக்கட்டும், அந்த இடத்தில் தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். பாருங்கள், தூய்மையற்ற முறையில் நீங்கள் சம்பாதிக்கிற எந்த காரியமானாலும் அது கர்த்தருக்கு பிரியமற்ற காரியமாய் காணப்படுகிறது. நம்முடைய கரங்களை பரிசுத்தப்படுத்துவோம். எல்லா சமயத்திலும் அது கர்த்தருக்கு பிரியமானதாய் காணப்படட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் அந்த இடத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.